இயக்குனர்களை திருமணம் முடித்த தமிழ் நடிகைகள் வரிசையாக பட்டியல். முதலாவதாக நடிகை பூர்ணிமா, இயக்குனர் பாக்யராஜ் அவர்களை மணம் முடித்துள்ளார். நடிகை உஷா, இயக்குனர் டி ஆர் ராஜேந்திரன் அவர்களை திருமணம் முடித்துள்ளார். நடிகை தேவயானி, இயக்குனர் ராஜகுமார் என்பவரை திருமணம் முடித்துள்ளார். நடிகை குஷ்பு, இயக்குனர் சுந்தர் சியை திருமணம் முடித்துள்ளார். நடிகை சுஹாசினி, இயக்குனர் மணிரத்னம் மணம் முடித்துள்ளார். நடிகை ரோஜா, இயக்குனர் ஆர் கே செல்வமணியை மணம் முடித்துள்ளார். நடிகை ரம்யா கிருஷ்ணா, இயக்குனர் வம்சி திருமணம் முடித்துள்ளார். நடிகை பிரீதா விஜயகுமாரி, இயக்குனர் ஹரியை திருமணம் முடித்துள்ளார். நடிகை பிரியா மோகன், இயக்குனர் அட்லியை மணம் முடித்துள்ளார். நடிகை நயன்தாரா, இயக்குனர் விக்னேஷ் சிவன் மணம் முடித்துள்ளார். நடிகை சோனியா அகர்வால், இயக்குனர் செல்வராகவனை திருமணம் முடித்துள்ளார். நடிகை அமலாபால், இயக்குனர் விஜயை திருமணம் முடித்துள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.